வணக்கம் நண்பர்களே, நான் இன்று உங்களுக்கு கீதை புத்தகம் படிப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி கூறப்போகிறேன். சிறு வயதிலே என்னுடைய தந்தை கீதை புத்தகத்தை எங்கள் வீட்டில் வாங்கி வைத்தார். நாங்கள் யாரும் கீதை புத்தகத்தை எடுத்து படித்ததில்லை. பூஜை அறையில் சுத்தம் செய்து வைத்து விடுவோம். ஒரு நாள் எனக்கு மன சோர்வு ஏற்பட்டது. அப்பொழுது யூடியூப் பக்கத்தில் ஒரு நண்பர் கீதையில் இருக்கும் சாராம்சங்களை எளிய முறையில் எடுத்து கூறியிருந்தார். அதை கேட்பது எனக்கு மிகவும் புத்துணர்வு ஏற்பட்டது. அதாவது கண்ணன் அர்ஜுனனுக்கு கூறும் அறிவுரை, அதாவது நமக்கு கூறும் அறிவுரையாக அது இருந்தது. அதை கேட்கும்போது என்னுடைய மன தெளிவு ஏற்பட்டது. நீங்களும் உங்களுடைய அருகில் உள்ள லைப்ரரியில் புத்தகம் வாங்கி எடுத்து படியுங்கள். பல அற்புதங்கள், அதிசயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் தோன்றலாம். அதனால் ஒவ்வொருவருமே நான் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் கண்டிப்பாக கீதையை மனமார்ந்து படித்தால்தான் உங்களுக்கு புரியும். அதால் நீங்கள் படித்தால் பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தோன்றும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.